ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சென்னையில் அதுவும் சிட்டிக்குள்ளேயே இப்படி ஒரு முருகன் கோவிலாக, இந்த கோவிலுக்கு யாரெல்லாம் போயிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இது எங்கே இருக்குன்னா குரோம்பேட்டு பக்கத்தில் இருக்கிற அஸ்தினாபுரத்தில். அந்த பஸ்ஸில் போனீங்கன்னா குமரன் குன்றம் அப்படிங்கிற இடத்துல வந்துட்டு இந்த கோவில் இருக்குது. இது ஒரு சின்ன குன்று மேலே தான் இருக்குது. உள்ளே போனோடனே நமக்கு விநாயகர் சந்நிதி எல்லாமே இருந்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து படி ஏறுவோம். படி ஏறி ஒரு 100 படி கிட்டத்தட்ட தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக அழகாக நிழலாகவே இருக்குங்க. வெயில் டைமில் கூட நம்ம போகலாம். ஆனால் காலையில் 7 மணிலேருந்து 11:30 வரைக்கும் செவ்வாய்க்கிழமையில இருக்கும். மற்ற நாளில் 11 மணி வரைக்கும் தான் இருக்கும். ஈவினிங் அது போல் 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் இருக்கும். கொஞ்சம் படி ஏறி மேலே போனோன்னா சைடில் வந்துட்டு சிவன் கோவில் இருக்கும். அது உள்ளெல்லாம் போயிட்டு நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு பர்மிஷன் கிடையாது. அதனால் அதெல்லாம் எடுக்கலை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கொஞ்சமாக வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்ஸாக பார்க்க தருங்க. சிவனை போய் நல்லா தரிசிச்சுட்டு மேலே போனோன்னா நம்மளுடைய முருகன் சன்னதியை போகலாம். இது வந்து சுவாமிநாதர் தான் முருகனோட பெயர். ஏன்னா இது சுவாமி மலையில் இருக்கிற, அதாவது அறுபடை வீடுகளில் சுவாமி மலை இருக்கும் பார்த்தியா, சுவாமிநாதர், அதுக்கு இணையானது தான் இந்த கோவில். அப்புறம் ஒரு கொடிமரம் பாருங்கள். இங்கெல்லாம் வந்து விளக்கு ஏற்றக்கூடாது. இப்போல்லாம் விளக்கு ஏற்ற வந்து கீழவே இடம் ஒதுக்கி வச்சுருக்காங்க. முன்னெல்லாம் இங்கே ஏற்றுவாங்க, இப்போ வந்து கிடையாது. கொடிமரம் இது நல்லா ஒரு சின்ன குன்று தான், அழகாக சூப்பராக இருக்குங்க. செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால கொஞ்சம் கூட்டம் இருந்தது. இதுவே மற்ற நாளில் போனீங்கன்னா அவ்வளோவா கூட்டம் இருக்காது. சூப்பராக இருந்தது. நல்ல தரிசனம். ஒரு 11 மணி கிட்டத்தட்ட போனீங்கன்னா நல்ல அபிஷேகத்தோட தரிசனம் வந்து பார்க்கலாம் நம்ம. பாருங்கள், இது வந்து கால் நம்ம நமஸ்காரம் பண்ணுறதுக்கு ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக வச்சுருக்காங்க. சுற்றியுமே குட்டி குட்டி மலையெல்லாம் இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், நல்லா முடிச்சுட்டு அப்புறம் வந்து அங்கே பக்கத்துலேயே பிரசாதம் கொடுத்தாங்க. அதை வாங்கி சாப்பிட்டுட்டு ஏதாவது வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா நம்ம கூட பிரசாதம் செஞ்சு கொடுக்கலாம். கொடுத்துட்டு திரும்ப வந்துட்டு இறங்கி வரும்போதும் கொஞ்சம் வீடியோ எடுத்தேன். ஏன்னா போகும்போது கொஞ்சம் கூட்டம் இருந்ததுனால வரும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. இது வந்து 40 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின பழமையான கோவில் அப்படின்னு சொன்னாங்க. முன்னெல்லாம் அந்த அளவுக்கு வந்து பிரபலம் ஆகலை. இப்போ வந்து எல்லாருக்குமே இந்த குமரன் குன்றம் வந்து இப்போ தெரியுது. தெரிகிற அளவுக்கு வந்துட்டு எல்லாருமே இப்போ வீடியோஸ்லாம் எடுத்து போடுறதுனால தான் நமக்கு இந்த மாதிரி கோவில்லாம் இங்கே இருக்குங்கிறது நமக்கு தெரியுது. அதனால் என்னடா சாமி கும்பிட போயிட்டு வீடியோ எடுத்து போட்டுட்ருக்காங்க அப்படின்னு நினைக்காதீங்க. யாரோ ஒருவருக்கு கண்டிப்பாக இப்படி ஒரு கோவில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுப்பாங்கள்ல. இதுதாங்க அந்த சிவன் கோவில் பாருங்கள். இங்கேருந்து வந்து ரொம்ப தூரம் ஏறணும்னு கஷ்டம்லாம் பட வேணாம். 11:30 தாண்டிடுச்சு. அதனால் நம்ம ஏறுற வழியை வந்து கீழே வந்து கேட்டு போட்டாங்க பாருங்கள். ஏன்னா 11:30க்கெல்லாம் அங்கே முடிச்சிருவாங்க. அப்படியே பொறுமையாக ரிலாக்ஸாக இறங்கி போனோம். கீழே வந்து நவகிரக சன்னதி இருக்குது. அப்புறம் வந்து விநாயகர் சன்னதி, இங்கே சைடில் இருக்கிறது வந்து இடும்பனுடைய சன்னதி, அது மாதிரி எல்லாமே இருக்குது. கீழே தான், அதுக்கு கீழே தான் வந்துட்டு விளக்கேற்றுற இடமும் வந்து வச்சுருக்காங்க. கீழே வெளியிலேயே விளக்கு, பூவு, அர்ச்சனை இது எல்லாமே கிடைக்கும். அர்ச்சனை சீட்லாம் நம்ம கீழே.